டைரக்டர் அப்பாஸ் ஏ ரஹ்மத் இயக்கத்துல Lokesh kanagarajோட gsquad ப்ரொடக்ஷன்ல vijayakumar, Monisha, மோகன் அவினாஷ், ராகவேந்திரன், சங்கர் தாஸ் இவங்கெல்லாம் நடிச்சு ரிலீஸ் ஆகியிருக்க படம் தான் Fight Club. இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. Fight Club director Lokesh Kanagaraj ஆரம்பிச்ச ப்ரொடக்ஷன் கம்பெனியான G Squad ப்ரொடக்ஷன்ஸோட ஃபர்ஸ்ட் படம் தான் இந்த Fight Club. இந்த படத்தை டேரக்டரும் ஆக்டருமான விஜயகுமாரோட அசிஸ்டன்ட் டேரக்டர் தான் இயக்கியிருக்காரு. உரியடி பார்ட் 1க்கு அப்புறம் vijayakumar part 2 எடுத்து நடிச்சாரு. பார்ட் 1 என்னதான் நல்ல படமா இருந்தாலும் ரிலீஸ் டைம்ல பெருசா ஓடல. ஒரு சில வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த படம் நல்லா ரீச்சே ஆச்சு. அதனாலதான் பார்ட் 2 எடுத்தாங்க. பட் அந்த படம் பெருசா போகல. இப்போ இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் சிக்ஸ் பேக்லாம் வச்சு ஃபிட் ஆகி ஒரு வெறித்தனமான சண்டை படம் கொடுக்கணும்னு இறங்கியிருக்காரு vijayakumar. நம்ம டேரக்டர் Lokesh kanagaraj ப்ரொடக்ஷன்ல உருவாகிற படம் அப்படின்றதுனால G Squad ப்ரொடக்ஷன்ஸ்னு ஒரு தரமான இன்ட்ரோ கார்டு ரெடி பண்ணிருக்காங்க. எல்சியூ ஃபேன்ஸுக்குலாம் ஒரு ட்ரீட்டா கண்டிப்பா இது இருக்கும். இந்த படம் ஒரு கேங் வார் சம்பந்தப்பட்ட படம். ஸோ ஒரு கம்ப்ளீட் கிரைம் ஆக்ஷன் ஜானர்ல தான் படம் ஃபுல்லா சண்டை காட்சிகள் இருந்துச்சு. நம்ம எல்லாருமே உரியடி பார்த்திருப்போம். பார்க்காதவங்க கண்டிப்பா பாருங்க. ஏன் நான் இங்க உரியடி பத்தி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, உரியடி லோ பட்ஜெட்ல உருவாக்கப்பட்ட ஒரு சூப்பர் ஆக்ஷன் த்ரில்லர் படம். சேம் அதே மாதிரியான லோ பட்ஜெட் மேக்கிங்ல உருவாகியிருக்கு இந்த படம். சண்டை காட்சிகளா இருக்கட்டும், ஸ்கிரீன் பிளேவா இருக்கட்டும், டேரக்டர் அவருக்குன்னு ஒரு தனித்துவத்தை காமிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். சண்டை காட்சிகள்லாம் படம் முழுக்க முழுக்க இருந்தாலும் அதுக்கான காரணத்தை ஸ்ட்ராங்கா டெலிவர் பண்ணிருக்காரு டேரக்டர். சும்மா சம்பந்தம் இல்லாததுக்கெல்லாம் இப்படி அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு எங்கேயுமே நம்மள யோசிக்க வைக்கல. எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கிறத புரிய வச்சிருக்காங்க. ரொம்பவே யதார்த்தமான சண்டை காட்சிகளாக தான் இருந்துச்சு. என்னதான் ஸ்டார்டிங்ல ட்ரக்ஸ் வயலன்ஸ்னு ஆரம்பிச்சாலும் இதெல்லாம் சொசைட்டில இருக்கக்கூடாதுங்கிறத சொல்ல முயற்சி பண்ணிருக்காங்க. சோசியல் மெசேஜா இங்கேயும் அப்படின்னு நம்மள ஒரு செகண்ட் கண்டிப்பா நினைக்க வச்சிரும். என்னதான் வயலன்ஸ் வேண்டாம்னு சொல்லி விலகி போனாலும் வயலன்ஸ்ல தான் இது முடியுன்ற மாதிரியான காட்சி அமைப்பு கொஞ்சம் ஏற்புடையதா இல்லாத மாதிரி எனக்கு பர்சனலா ஃபீல் ஆச்சு. சண்டை காட்சிகள்லாம் ரொம்பவே அருமையா பிளேஸ் செய்யப்பட்டிருந்துச்சு. ஒரு சில சீன்ஸ்லாம் ரொம்பவே புதுமையாவே இருந்துச்சுங்க. அது என்ன அப்படின்றத நான் சொல்லி ஸ்பாயில் பண்றதை விட நீங்களே தேட்டர்ல போய் என்ஜாய் பண்ணி பாருங்க. வடசென்னை படத்துல வர மாதிரியான ரெண்டு வெவ்வேறு டைம்லைன் அமைப்புள்ள காட்சிகள் இதுலயும் இருக்கு. ரொம்பவே நல்லா இருந்துச்சுன்னே சொல்லலாங்க. காதல் காட்சிகள் கதைக்கு தேவையில்லாத ஒன்னா தான் தெரிஞ்சுது. செகண்ட் ஹாஃப்ல லேக் வர மாதிரி தெரிஞ்சப்போ அங்க ஒரு ஃபைட் வச்சு அதை சரிக்கட்ட முயற்சி பண்ணிருக்காங்க. அதனால இந்த லேகிங் ஓரளவுக்கு அதை சரிக்கட்டுற விதமா அமைஞ்சுது. இந்த படத்தோட மியூசிக் டைரக்டருக்கு இது ஃபர்ஸ்ட் படம். ரொம்பவே நல்லா இசை அமைச்சிருந்தாருன்னு தான் சொல்லணும். ஆனா நல்லா இருக்க பிஜிஎம் அதிக வால்யூம்ல வச்சு அந்த காட்சியை பீக்கா காமிக்கணும்னு ரொம்ப இறைச்சலா அது மாறிடுச்சு. அதை கொஞ்சம் சரி பண்ணியிருந்திருக்கலாம். அது மட்டும் இல்ல, இந்த படம் ஒரு ஏ ரேட்டட் படம். ரத்தம் தெறிக்க தெறிக்க ராவான காட்சிகள் இருக்கிறதால இந்த படத்துக்கு இந்த ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா ஃபேமிலியோட போய் பார்க்க முடியாது. யங்ஸ்டர்ஸ், பேச்சுலர்ஸ் கண்டிப்பா இந்த படத்தை போய் பார்க்கலாம். டைரக்டர் அப்பாஸ் அவரோட டெபட் மூவியான இந்த படத்துல அவரோட பெஸ்ட்டை கொடுத்துருக்காருன்னே சொல்லாங்க. மொத்தத்துல இந்த படம் ஸ்கிரீன் பிளேல அங்கங்க லேகிங்ஸோட இருந்தாலும் நல்ல நல்ல ஆர்டிஸ்ட்களை சூஸ் பண்ணி அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை கரெக்டா யூஸ் பண்ணி படத்தை எங்கேஜிங்காவே கொடுத்துருக்காங்க. லோ பட்ஜெட்ல என்ன பெஸ்ட்டா கொடுக்க முடியுமோ அதை டெலிவர் பண்ணிருக்காரு. ஸோ ஃபைனலி இந்த படம் விஜயகுமாருக்கு உரியடிக்கு அப்புறம் ஒரு நல்ல படமா அமைஞ்சிருக்கு. இந்த படத்தை வீக்கெண்ட்ல தேட்டர்ஸ்ல மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த படத்துக்கு நம்ம மேலி டாக்ஸோட ரேட்டிங் 3 out of 5. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.